ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா T N P S C previous எக்ஸாமில் கேட்ட காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் டாப்பிக்கில் இருக்கிற ஒரு கொஸ்டின் தான் இப்போ பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின்னா, ஒருவர் அசல் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயை ஆண்டுக்கு கூட்டு வட்டி நாலு சதவீதம் முதலீடு செய்து n ஆண்டுகள் கழித்து ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்து நாற்பதை தொகையாக பெறுகிறார் எனில் என்னின் மதிப்பு யாது? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கான formula A equal to P into one plus R by hundred whole power n. இந்த ஏங்கிறது மொத்த தொகை, மொத்த தொகை வந்து இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பது ஈக்குவல் டு பிரின்சிபல் அமௌண்ட் அசல் இருபத்தி ஐந்தாயிரம் ஒன் ப்ளஸ் ரேட் வந்து four percentage divide by hundred. இந்த பவரில் இருக்கிற எண் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த இருபத்தி அஞ்சாயிரங்கிறது இங்கே மல்டிப்ளேயில் இருக்குது, ஈக்குவல் டு இந்த சைடு வரும்போது டிவைட் ஆகும். இருபத்தி ஏழாயிரத்தி நாற்பது டிவைட் பை இருபத்தி ஐந்தாயிரம் ஈக்குவல் டு இதை கேன்சல் பண்ணோன்னா one four is four, two four are eight, balance two, five four are twenty. இதை ஃப்ராக்ஷனாக கன்வெர்ட் பண்ணோன்னா twenty five plus one twenty six by twenty five whole power n. இப்போ இதை கேன்சல் பண்ணணும். ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், இதை டூ டேபிளை கேன்சல் பண்ணோன்னா one two is two, two two are four, balance one, five two are ten, zero. One two is two, three two are six, balance one, five two are ten, two two are four. Again two டேபிளை கேன்சல் பண்ணோன்னா six two are twelve, two two are four, balance one, five two are ten, six two are twelve, balance one, seven two are fourteen, balance one, six two are twelve. Six hundred and seventy six divide by six hundred and twenty five equal to twenty six divide by twenty five whole power n. இப்போ இந்த six hundred and seventy six வந்து எதோட ஸ்கொயர்னு பார்த்தோன்னா டுவெண்ட்டி சிக்ஸோட ஸ்கொயர். அதே மாதிரி சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது டுவெண்ட்டி ஃபைவோட ஸ்கொயர். இதை வந்து இது மாதிரி எழுதிக்கலாம். Equal to twenty six divide by twenty five whole power n. இதில் வந்து பேஸ் ரெண்டும் ஈக்குவலாக இருந்ததுனாக்கா பவரில் இருக்கிற நம்பரும் ஈக்குவலாக தான் இருக்கும். இப்போ என் ஈக்குவல் டு டூ. இதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்.